வந்து நடைமுறையில் இது வந்து பல இடங்களில் சாத்தியம் இல்லை அப்படின்னு அடுத்து ஒரு அமெண்ட்மெண்ட் வந்து ஒரு சர்க்குலர் போட்டிருக்காங்க. அதுவும் இதோட இருக்குது.
பன்னெண்டுல இருக்குங்க. பதினொன்னு.
இது நடைமுறை இல்லைன்னு வந்தாச்சு. ஆனால் என்ன காரணம் சொல்றீங்கன்னா, எங்கேயோ சில இடங்கள்ல வந்து சொசைட்டியினுடைய சேலையை வந்து மானியத்தை வந்து முறைகேடு பண்றாங்க, அதை தடுக்கிறதுக்காக தான் இந்த நடவடிக்கைனா, யார் திருடுறானோ சம்பந்தப்பட்ட ஆள் சொசைட்டி நடவடிக்கை போங்க. எதுக்கு நீங்க வந்து பத்து பன்னெண்டாயிரம் மெம்பர்கள் வந்து நீங்க வந்து பழி வாங்கணும்? தப்பு பண்றவங்க தான் நடவடிக்கை முடியுமே தவிர சம்மந்தம் இல்லாத எங்களுக்கு அடங்கி கிடைக்கணும். ரெண்டு மாசம் மூணு மாசம் போயிருந்தது, திருப்பி திருப்பி நீங்க வந்து ப்ரெஷர் பண்ணிட்டே இருக்கிறீங்க. இதனால என்னன்னு சொன்னாக்கா, நான் சொசைட்டியில் மெம்பராக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, ரிசைன் பண்ணிட்டு போறேன், இல்லைன்னா நிறுத்திடுறேன்றாங்க. ப்ரொடக்ஷன் குறையும், வியாபாரம் குறையும். ஆல்ரெடி பல சொசைட்டி நஷ்டத்தில் இருக்குது, எப்படி இன்ட்ரெஸ்ட் கட்டுவாங்க? இன்னொன்று, கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய மானியம் அல்லது கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய பணம் தான் நீங்கள் வந்து, இதெல்லாம் அரசாங்க பணம், அதை நீங்கள் வந்து அக்கௌண்ட்டில் போடலாம், உங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது. இது ஏன் பணம் சார்? இது நான் பேங்க்ல கடன் வாங்குறேன், நான் எடுத்துட்டு வந்து கொடுக்குறேன், நான் சேலை விற்கிறேன், ரொக்கமாக பணம் வாங்க கொடுக்குறான் கேஷியர், எடுத்துட்டு சொசைட்டியில் வராங்க. இந்த பணத்தை இப்படி தான் கொடுக்க முடியும்னு அறுபது வருஷத்துக்கு முன்னே சட்டமாக எல்லா சொசைட்டிலும் சட்டம் பாஸ் பண்ணி வச்சிருக்காங்க. நீங்கள் எல்லாம் படிச்சிருப்பீங்க, நீங்களாம் படிச்சவங்க. எஸ்ஓ பீரியடு மேனேஜிங் டைரக்டர்னு சொன்னாக்கா நீங்கள் ஆல்ரெடி என்ன இருக்கோ அதை நீங்கள் பண்ண முடியுமே தவிர பாலிசி டிசிஷன் வந்து சொசைட்டி பைலா பண்ண முடியாது சார். அப்படி பண்ணுறதா இருந்தால் நீங்கள் வந்து பைலாவை அமெண்ட்மெண்ட் பண்ணுங்க ஜிபியில். நெசவாளி ஒத்துக்கணும், நான் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ இருக்கிற நடைமுறை வந்து ஒரு வயசான பெண்ணு அல்லது வய வயசான முதியவர் தன் கணவருக்கு ஆப்ரேஷன் கொடுக்குறாரு, அவர் பாவ பொருளாக எடுக்கிறாரு, கேஷ் அவர் வாங்கி தராரு. இப்போ நீங்கள் போடுற பேங்க் ஆர்டர் என்னன்னாக்கா சம்மந்தப்பட்ட வயசானவர் பேங்க்குக்கு போகணும்னு சொல்கிறது. எங்கள் சொசைட்டி இருக்கிற சட்ட நடைமுறை மீறத்துக்கு உங்களுக்கு என்ன சார் அதிகாரம் இருக்குது? ரெண்டு மணி நேரம் எனக்கு வந்து பேங்க்கு போனால் என்னோடய வேலை போகும். ஒரு நாள் கூலி எனக்கு ஆயிரம் ரூபான்னு சொன்னாக்கா நீங்கள் வந்து இரநூறுபா நீங்கள் பே பண்ண தயாரா? வயசானவங்க எப்படி போக முடியும்? நாங்கள் எல்லாமே அதில் கோட் பண்ணிடுவோம்.
சரிங்க.
நாங்கள் கொடுத்துருக்க பெட்டிஷன் வந்து லீகலாக இருக்கக்கூடிய பெட்டிஷன், காமா சோமாலாம் நாங்கள் தரல.
சரி, கண்டிப்பாக நான் பார்க்குறேன்.
விரும்பினவங்க வாங்கிட்டு போட்டோம் அப்படின்னா கூட இப்போ வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னு சொன்னால் கேஷியருக்கு வந்து ஆர்டர் போடுறீங்க, கூலி பொருள் செக்ஷன் இதை வந்து அமுல்படுத்துங்கன்னு சொல்கிறீங்க. இந்த உத்தரவு வந்து பேச
கொஞ்சம் சைலண்டா இருப்பா.
படிங்களேன்.
அதுல விர விவரங்களை நேர்ல சொல்றதை விட நீங்க ஒரு பார்வை பார்த்தீங்கன்னாக்கா நல்லா இருக்கும்.
போட்டு வா. அது போய் கீழே உட்காரு, கீழே உட்காரு, போய் கீழே உட்காந்துரு. ஆ போதும்.
பயிலாக அதை நினச்சிக்கணும். சங்க பயிலாவுக்கு எதிராக நீங்கள் வந்து உத்தரவு போட்டு பேங்க்கில் போகணுன்றதெல்லாம் கட்டாயப்படுத்துறது ஆல்ரெடி ஏற்கனவே இருக்கக்கூடிய அது வந்து சட்டத்தை நீங்கள் வந்து வயலேஷன் பண்ணுறீங்க. அப்படின்னா நீங்கள் அப்படி பண்ணுவீங்கன்னு சொன்னாக்கா நாங்கள் யாரும் வந்து காசுலாம் வாங்க மாட்டோம், கூலி வாங்க போக மாட்டோம் சொசைட்டி விட்டு. இல்லை லீகல் ஆக்ஷனுக்கு போவோம் நாங்கள்.